முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. எனக்கு என்னமோ இந்த வாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்குமோன்னு எனக்கு தோணுது ப்ரோ. காலைல வரத்துக்கு நான் தான் சொன்னேன் வீட்டுக்குள்ள சுறுசுறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. பட் இப்ப வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி இந்த வீடு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு ஆகும்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் விஷால் முதுகுல மூணு தடவை குத்திக்கலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய் விஷால் கேப்டனா இருக்காருல்ல, அந்த கேப்டன் பதவியை எப்படி பறிக்கலாம் அப்படிங்கிறது எல்லா வாரமும் என்ன செய்வாங்க, ஒரு பூந்தொட்டி கொடுத்து விடுவாங்க, இல்ல முட்டை கொடுத்து விடுவாங்க, இல்ல அவனுக்கான போட்டோ மூணு பீஸா கொடுத்து விடுவாங்க. பட் இந்த வாட்டி எப்படி கொடுத்துருக்காங்கன்னா விஜய் விஷால் உருவ பொம்மை ஒன்று கொடுத்துட்டு முதுகுல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அங்க மூணு இன்ட்டு மார்க் போட்டு மூணு கத்தி வர கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு. கேப்டன் சரியில்லைன்னா முதுகுல குத்தணும், அது என்ன மாதிரி நடக்குங்கிறத நான் கடைசியா சொல்றேன். அதுக்கும் விஜய் விஷால் தெரிய ஒரு பிளான் போட்டிருக்கான். அந்த பிளான் என்னங்கிறத வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல உளறிட்டான், அதை நான் கடைசியா சொல்றேன். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள இப்ப தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு. அந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்களை என்னால ரொம்ப நீட்டா கவனிக்க முடிஞ்சுச்சு. இவங்க எல்லாருமே பக்காவா பிளான் பண்ணி எல்லாருக்குமே ஓட்டுகளை போட்டிருக்காங்க. எப்படி பக்காவா பிளான் பண்ணி எல்லாருக்கும் ஓட்டுகள் போட்டிருக்காங்க. இதை சொல்லி வச்சு பண்ணாங்களா எப்படின்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல நடக்கும் போதே மாத்தி மாத்தி கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. நாமினேட் பண்ண போகும்போதே உங்களுக்கு ஒரு ஓட்டா ரெண்டு ஓட்டான்னு கேட்டு பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. இதுல Jacklin வந்து இப்போ ஒரு டிராமா பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காங்க. இது எனக்கு பக்காவா டிராமா மாதிரி ஃபீல் ஆகுது. அது என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்டே சொல்லிடுவா. இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம விஜய் விஷால் இதுக்கு நான் சிம்பிளா முடிச்சிடலாம். ஓகேவா? விஜய் விஷால் பொம்மையை வச்சிருக்காங்க, மூணு இன்ட்டு கொடுத்துருக்கு, மூணு கத்தி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங் அல்ல, வீடு போர் அடிக்கு, வீட்டுக்குள்ள ஏதாவது சில பல பிரச்சனைகள், அதுல கேப்டன் ஒருத்தலை பட்சமா நடந்துகிட்டாருன்னா அதுல ஒரு குத்து குத்தலாம். இதுல விஜய் விஷாலுக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சு போச்சு மஞ்சரி தான் அந்த வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரியை வந்து அசிஸ்டன்ட் கேப்டனா போட்டான். அதுக்கு தான் போட்டிருக்கான் கேப்டன். அவங்களுக்கு புரியுதா? நான் கூட நினைச்சிட்டே இருந்தேன் இவன் ஏன் மஞ்சரி தூக்கி அங்க போடுறான், இவன் மஞ்சரி போட வேண்டிய அவசியமே இல்லைன்னு பார்த்தா இவன் வீட்டுக்குள்ள பவித்ராட்ட உட்காந்து பேசும்போது ஒரு இடத்துல சொல்லிட்டான், இந்த இடத்துல மஞ்சரி வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும், மஞ்சரி தான் அப்பப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ மஞ்சரி கிட்ட மட்டும் தான் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்றான். அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் இவன் மஞ்சரியே வேணும்னு சொல்லிட்டு தலைமை தாங்க விடுறான். ஏன்னா இப்ப மஞ்சரி தலைமை தாங்க விட்டு நினைச்சுக்கோங்களேன், இப்ப கேப்டனுக்கு அடுத்தபடியா மஞ்சரி தான் அந்த வீட்டை பார்த்தோம்னு விட்டுட்டா வீட்டுக்குள்ள சின்னதா ஒரு பிரச்சனை நடந்தா கூட மஞ்சரியும் அந்த பிரச்சனை கவனிக்கல, மஞ்சரியும் ஒரு பொறுப்புல தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட கொஸ்டின் வைக்கலாம். மஞ்சரியா போயிட்டு அங்க முதுகுல குத்த முடியாது, கத்தி எடுத்து ஒரு குத்து நக் நக் நக்னு குத்தி கேப்டன் பதவியை இது பண்றேன்னு சொல்லி செய்ய முடியாது. சோ அதனால மட்டுமே விஜய் விஷால் தெளிவா ஒரு பிளான் போட்டு மஞ்சரி வந்து அசிஸ்டன்ட் வேற என்ன அசிஸ்டன்ட் கேப்டனா உட்கார வச்சிருக்காங்க. அதான் கோ கேப்டன் வச்சு போனான் பாருங்க, கோ கேப்டனா உட்கார வச்சிருக்காப்ல. இதை தெளிவா தெரிஞ்சு போச்சு. சரி, எனக்கு தெரிஞ்சு இவர் முதுகுல யார் எடுத்த குத்துவான்னு கேள்விப்பட்டா மஞ்சரி விட்டாங்களா? மஞ்சரி பட் இருந்தாலுமே ஏதாவது பிளான் பண்ணுவாங்க, மஞ்சரி விட மாட்டாங்க. சோ மஞ்சரி தவிர்த்து இதுக்கு அடுத்து அந்த வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் பண்ண போறாங்கன்னா சௌந்தர்யா தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அடுத்த கட்டமா சௌந்தர்யா மட்டும் தான் டக்கு டக்குன்னு ஆர்வமா போய் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. ஏன்னா முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பான், அருணை பொறுத்த வரைக்கும் அவன் குத்த மாட்டான் நண்பர். சோ அருண் உள்ள போக மாட்டான், ஜெஃப்ரி உள்ள போக மாட்டான், நிறைய பேர் போக மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லாமே இப்போ அவன் பேர் என்ன விஜய் விஷால் கொஞ்சம் க்ளோஸ் தான். ஸோ இவங்கெல்லாம் போய் அவங்க முதுகுல குத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. ஏன்னா புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. பொம்மைக்கு போட்டோ கிட்டலாம் ஒட்டி விட்டு ஒரு மாதிரி அனுப்பி விட்டுருக்காங்க. நீங்க சொல்லுங்க, அவனுக்கான கேப்டன் பதவியை யார் புடுங்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, யார் முதுகுல மூணு தடவை குத்துவான்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த அந்த நாமினேஷன் வந்து டைரக்ட் நாமினேஷன் உங்களுக்கே தெரியும். நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் டைரக்ட் நாமினேஷன் வச்சிருக்காங்க. எல்லாருமே என்ன பண்றாங்க தெரியுமா? ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இன்னொரு ஆள் என்ன பண்றாங்கன்னா ஓட்டுகள் இல்லாத ஆட்களா பார்த்து போடுறாங்க. எப்படி பண்றாங்க? இன்னொரு ஆள் வந்து ஓட்டுகளே இல்லாத ஆட்களை பார்த்து நேக்கா அந்த ஆளுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நாமினேஷன்ல கொண்டு வரணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல ரஞ்சித் அவர்களுக்கு அதிகபட்ச ஓட்டுகள், அடுத்த பவித்ராக்கு அதிகபட்ச ஓட்டுகள் வந்திருக்கு. மத்த எல்லாமே வன்ம குத்து தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ரயான் எடுத்துக்கோங்களேன். ரயான் அங்க போறான். ரயான் அங்க போயிட்டு ரீசனே இல்லாம மஞ்சரி குத்துறான். மஞ்சரிக்கு என்ன ரீசன் சொல்றான் தெரியுமா? மஞ்சரி டாஸ்க் நல்லா ஆடுறாங்க, டாஸ்க் நான் கொஞ்சம் பயமா இருக்கு, இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க, பேசுற விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு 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 பாயிண்ட்லெஸ்ஸே இல்லாம ஒரு பேஸ்லெஸ்ஸே இல்லாம ஒரு விஷயத்த சொல்லி மஞ்சரி வந்து அவன் நாமினேட் பண்ணி வந்து உட்காரான். அப்ப உட்காரும் போது ரயானை பார்த்து நம்ம மஞ்சரி அவர்களுமே சிரிக்கிறாங்க. இது இதே வேற யாராச்சும் வேற நாட்கள்ல நாமினேட் பண்ணியிருந்தா கண்டிப்பா மஞ்சரி வந்து கொஸ்டின் வச்சிருப்பாங்க, ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி ஏதாவது கேட்டிருப்பாங்க. பட் இன்னைக்கு எதுவுமே கேட்கவே இல்லை, ரொம்ப ஜாலியா விட்டுட்டாங்க. அடுத்த கட்டமா இப்போ சௌந்தர்யா எடுத்துக்கோங்களேன். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நாமினேட் யாரை பண்றாங்கன்னா ரஞ்சித் அவர்களை பண்றாங்க. ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? எதுவுமே பண்ண மாட்டேங்காரு, சும்மா உட்கார்ந்துருக்காரு, ஒரு கேப்டன்சி கிடைச்ச போறோம் பெருசா வெளியே வரல, ரொம்ப அப்படியே ஒரு சேஃப் கேம் ஆடின மாதிரி இருக்குன்னு சொல்லி ரஞ்சித் அவர்களை நாமினேட் பண்றாங்க. ரெண்டாவது நாமினேஷன்ல ரெண்டு பேர் அவங்க கையில இருக்காங்களாம். அருண் அவர்களுமே அருண் அவர்கள் Jacklin ரெண்டு பேரும் மனசுல இருக்காங்களா. அந்த ரெண்டு பேரும் யாரை போடான்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சு கடைசியா Jacklin போடுறாங்க. பட் கொடுக்குற காரணம் என்னமோ ஓகேவா தான் இருந்துச்சு, ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்ல. கொடுக்குற காரணங்கள் எல்லாம் ஓகே தான். ஏன்னா இவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, தான் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர்னு காட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சோ அந்த வகையில இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் பண்ணா மட்டும்தான் அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர்னு சொல்லி வெளியே தெரிய வருவாங்க. அதனால ஒரு நாமினேஷன் பண்ணி விட்டாங்க. இதுல முத்துக்குமரன் தொடர்ந்து போறவன் என்ன பண்றான் தெரியுமா? அவனுமே நேக்கா நேரா போயிட்டு அருணை கூப்பிட்டு உங்களுக்கு எத்தனை ஓட்டுகள், ஒரு ஓட்டுகள் தானே சொல்லிட்டு திருப்பி அருணை நாமினேட் பண்றான். மேபி இந்த இடத்துல அருண் அவர்களுக்கு ரெண்டு ஓட்டுகள் வந்திருந்தா இவன் அவனுக்கான ஓட்டுகளை மாத்திருப்பான்னு எனக்கு தோணுது. பட் பரவாயில்ல, ரீசனை கரெக்டா தான் கொடுத்தா, ரீசன் தப்பு கிடையாது. நிறைய வெஞ்சன்ஸ் வச்சிருக்காரு, கேமை குழப்புறாரு, நிறைய விஷயங்கள் தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னு மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த கட்டமா சௌந்தர்யா நாமினேட் பண்ணும்போது சௌந்தர்யாக்கு தரமா ஒரு அடி கொடுத்துட்டான், தரமா கொடுத்துட்டான். சௌந்தர்யா வந்து ரொம்ப சேஃபா அப்ளை பண்றாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து ஓட்டு போட்டு போறாங்க. ஏன்னா வேற யாருக்கா ஓட்டு போட்டா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு ரஞ்சித்தாருக்கு ஆல்ரெடி நிறைய ஓட்டுகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுமே ரஞ்சித்துக்கு வந்து ஓட்டு போட்டு போறாங்கன்னா ரொம்ப சேஃபா இருக்குன்னு சொல்லி அங்க ஒரு குத்தி. அடுத்த ஜாக்லினுக்கு ஒரு ஓட்டு போட்டாங்கல்ல, அதையும் சேர்த்து வச்சு ரொம்ப சேஃபா ரொம்ப அவங்களுக்கு ஏத்த மாதிரி கோவப்படுறாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி சிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு ஃபேக்கான கேம் ஆடுறாங்க அப்படின்னு மாதிரி வச்சு குத்தி போயிட்டாங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாருமே குத்தியாச்சு. அப்படி மாத்தி மாத்தி எல்லாருமே குத்தி எல்லாருமே நாமினேஷன்ல கொண்டு வந்துட்டாங்க. எல்லாருமே இப்ப இல்ல ராணுவம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் என்ன ரீசன் சொன்னானே தெரியல, அவனுக்கான ரீசனே உளறாதான் இருந்துச்சு. எப்பவும் போல வந்து உளறிட்டு இருந்தான். இல்ல ரயானை பத்தே சொன்னான், ரயான் வந்து இருக்கிறது சரியில்லை, எனக்கு ஏத்த மாதிரி இல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை அப்படின்னு மாதிரி என்னதான் உளறான். உளறி உளறி நாமினேஷன் பண்ணியாச்சு. எல்லாருமே நாமினேஷன் கொண்டு வந்தாச்சு. மேல இருந்து பிக் பாஸும் சூப்பர்ப்பா வேற லெவல் அப்படின்னு முடிச்சாச்சு. ஓகே, வேலை முடிச்சாச்சா. இதுல Jacklin என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கான டிராமாவை ஸ்டார்ட் பண்றாங்க. பக்காவான டிராமா. திரும்பி அந்த எப்பவும் போல தான். இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி டிராமா நம்ம நிறைய பார்த்திருப்போம். சேம் டிராமா தான். இல்ல உட்காந்து டிராமா போட ஆரம்பிக்கிறாங்க. அவ எப்படி என்ன குத்துனா, ஃப்ரெண்டா இருந்துட்டு எப்படி சொல்றாள், நான் யாரையுமே யூஸ் பண்ணல, நான் யாரும் மண்டையும் கழுவல, நான் சொல்றது யாரோட விளையாட்டையும் பாதிக்கல அப்படின்னு மாதிரி பயங்கரமா உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட ஒரு செகண்ட் புலம்பிட்டு போயிருப்பாங்க. இந்த ரயான் ஒருத்தன் கூட இருக்கான் தெரியுமா, ஐயோ அவன் பண்ற வேலை இருக்கே, ஏய் நீ சத்தம் காட்டாம இருப்பா, நீ பேசுற ஒரு சில விஷயங்கள் சில நேரங்கள் உண்மையாவே கரெக்டா இருக்கு, நான் கூட ஒத்துப்பேன். ஆனா சில சில நேரங்கள் என்ன பண்றான்னா அவனுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சின்னு அந்த பாயிண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பாயிண்ட் அவன் பெருசா ஆராய்ச்சி பண்ணி ஏதோ ரெண்டு மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி பயங்கரமா பேசுறான், பேசிக்கினே இருக்கான். அது கரெக்டா இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஒரு சில இடங்கள்ல கரெக்டா இருக்கு, ஆனா ஒரு சில இடங்கள்ல தேவையே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் எனக்கு Jacklin பேசுனது. Jacklin அவன் எக்ஸ்பிளனேஷன் பண்றாங்க போல நம்மளாமோ பேசிக்கினே இருக்கான். அதுல Jacklin பார்த்தாங்க, ரைட் இது ஒரு நல்ல டிராமாவா இருக்கும் போல, நம்ம ஒரு டிராமா போட்டுடலாமான்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கூட்டு வச்சு பேசுறாங்க போல பேசிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா சொல்லி முடிச்சிட்டாங்கம்மா, விளையாட்டுல ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வர முடியாம எனக்கு தப்புன்னு தெரிஞ்சா நான் தப்புன்னு சொல்றேன், உனக்கு என்னமா பிரச்சனைன்னு சொல்லி பயங்கரமா கேட்கறாங்க. இதுல அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஃபீலிங்ஸை போட்டு ஒரு டிராமா போட்டாச்சு. நான் இதுல Jacklin ஒண்ணு கேட்கறேன், இதே ஆள் தானே இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க்ல சௌந்தர்யா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க? அதே வாரங்கள்ல உங்க வாயாலே நீங்களே சொன்னீங்க சௌந்தர்யா வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கும் போது நீங்களே தான் சொன்னீங்க, இல்ல சௌந்தர்யா கூட ஒரு சில இடங்கள்ல நல்லா கேம் ஆடி இருக்கா, நான் தான் சுத்தமா கேம் ஆடலன்னு சொல்லி நீங்க தானேப்பா சொன்னீங்க. அப்ப இதே வாய் தானே சாட்டர்டே சண்டேல போயிட்டு சௌந்தர்யா வந்து ஒஸ்ட் எதுவுமே பண்ணலன்னு சொன்னீங்க. அப்ப நீங்க மட்டும் ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடலாம், அதாவது அந்த ஜெயில் மேட்ல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வந்து நான் அவளை விட மாட்டேன், நான் ஜெயிலுக்கு விட மாட்டேன்னு சொல்லி ஒரு கண்டென்ட் பண்ணா நம்ம அந்த கண்டென்ட்டுக்குள்ள இருப்போம்னு தெரிஞ்சு பண்ணிட்டு சாட்டர்டே சண்டே வரும்போது ரொம்ப தெளிவா ரொம்ப சேஃபா இந்த ஆளுக்கு போட்டா கொஞ்சம் பக்காவா இருக்கும்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பிடிச்சி குத்துனீங்களா? அப்ப அது என்ன? இவங்க மட்டும் தேவைன்னா சேஃப் கேம் கையில எடுத்துக்கிறாங்க ப்ரோ. அதே வேற யாராச்சும் இவங்க பண்ண தப்பு எடுத்து குத்து குத்திட்டாங்கன்னா அது தப்பு அப்படிங்கிற பேர்ல உட்காந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல எல்லாரும் நாமினேட் வந்தாச்சு. எப்படி எல்லாரும் நாமினேஷன் வந்தாச்சு. இல்ல அருண் அவர்கள் பண்ண நாமினேஷன் எனக்கு சிரிப்பா இருக்குது, கடைசியா சொல்லிக்கிறேன். அருண் வந்து முத்துக்குமாரை நாமினேட் பண்ணாரு. நாமினேட் பண்ண என்ன சொன்னார் தெரியுமா? அவருக்கான ஆட்டம் அவருக்கான பேச்சுக்கள் வந்து நிறைய பேரை வந்து மேனிபுலேட் பண்ணுது, நிறைய பேரை ப்ரொவோக் பண்ணுது. அவர் பண்ற எல்லா விஷயங்களுமே நிறைய பேரை ப்ரொவோக் பண்ணி கேம் ஆன மாதிரியா இருக்கு, ரொம்ப ப்ரொவோக் பண்றாருன்னு சொன்னா பிறகு எனக்கே சிரிப்பு வந்துட்டு உள்ள முத்துக்குமாரனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பா ஏ என்னப்பா பேசுற நீ, ப்ரொவோக் நான் பண்ணனா? எப்பா இந்த வாரம் பூரா நீ தானப்பா எல்லாரும் ப்ரொவோக் பண்ணிட்டு சுத்துனேன்னு சொல்லிட்டு அவன் கூட வாயை பொத்தி வச்சு சிரிச்சிட்டு இருக்கான். மொத்தத்துல மொத்தத்துல சொல்ல போனா எல்லாருமே கேமை கேமா பார்த்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜாக்லினும் ரயானும் மட்டும் ஏதோ ஒன்று வித்தியாசமா எப்ப பார்த்தாலும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் நல்ல பிளேயர்ஸ் தான் ப்ரோ, இல்லைன்னு சொல்ல ப்ரோ, நல்ல பிளேயர்ஸ் ப்ரோ. ஆனா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா கூட இருக்க யாருமே அவங்களுக்கான தப்பை சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை எப்பவுமே அவங்க டேரக்டா தான் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அப்படி சொல்ல முடியாதுங்க. இப்ப டேரக்டாவே சொல்லிட்டு இருந்தா இப்போ இவங்க சேஃபா ப்ளே பண்ற மாதிரி ஆயிரும்ல. இப்போ சௌந்தர்யா வந்து அவ ஒரு தப்புன்னு தெரிஞ்சுமே அவகிட்ட சொல்லி அதை சால்வ் பண்ணிடுறா, இதை வெளியே ஓப்பனா சொல்ல வேண்டியதான்னு சொல்லி வெளியே இருந்து மக்கள் கேட்பாங்கல்ல. அப்போ எனக்கு இது புரியவே இல்லைங்க, எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை, ஏதோ ஒன்று பண்றாங்க. ஆனா ஆட்டம் சூடு பிடிக்குது இன்னைக்கு, இந்த மாதிரி களை கட்டும் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல படுங்க, பார்க்கலாம் என்ன நடக்குன்னு.